1917 இலங்கை கண்டியில் ஜனவரி 17ஆம் தேதி கோபாலமேனன் தாய் மருதூர் சத்யபாமா மகனாக பிறந்தார் எம்ஜி ராமச்சந்திரன். எம்ஜிஆருக்கு 2.5 வயது இருக்கும் பொழுதே தந்தை கோபாலமேனன் இறந்து விடுகிறார். தாயார் சத்யபாமா தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் உள்ள உறவினர் வேலுநாயரின் வீட்டில் தமது 2 பிள்ளைகளுடன் அடைக்கலமாகிறார். அங்கு வீட்டு வேலை செய்து தன்னுடைய 2 பிள்ளைகளையும் காப்பாற்றி வருகிறார். 14 வயதில் நடிப்புத் துறைக்குள் நுழைகிறார் எம்ஜிஆர். ஆரம்ப காலத்தில் மேடை நாடகங்களில் நடித்தார். 1936ஆம் ஆண்டில் தன்னுடைய 20வது வயதில் சதி லீலாவதி என்ற படத்தில் காவல் அதிகாரி வேடத்தில் நடித்தார் எம்ஜிஆர். பின்னர் வெள்ளித்திரையில் சிறு சிறு வேடங்களில் நடித்தார். 1950ஆம் ஆண்டில் வரலாற்று காவியமான மந்திரி குமாரி என்ற படத்தில் எம்ஜிஆரின் கதாபாத்திரம் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்தது. தன்னை சாமானிய மக்களுடன் பிணைத்து கொள்ள வேண்டும், அந்த பிணைப்பு அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பினார் எம்ஜிஆர். அதனால் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார் முதன் முதலில். சிறிது காலத்திலேயே தேசிய அரசியலில் இருந்து விலகிய எம்ஜிஆர் அண்ணாதுரை ஆரம்பித்த திராவிட முன்னேற்றக் கழகத்தில் 1953ஆம் ஆண்டில் தன்னை இணைத்தார். 1962 அப்பொழுது தனக்கு 50 வயது. சட்ட மேலவை உறுப்பினராகவும் 1967இல் எம்எல்ஏ ஆகவும் இருந்தார் எம்ஜிஆர். வருடம் 1969இல் திமுகவின் பொருளாளராக நியமிக்கப்பட்டார். 1969ஆம் வருடத்தில் அண்ணாதுரை காலமானார். திமுகவின் தலைமை பொறுப்பு கருணாநிதி வசமானது. திரையுலகிலும் அரசியலிலும் பங்காளிகளாக இருந்து வந்த கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் திமுகவில் இருந்து எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டார். எம்ஜிஆர் சினிமாவில் நடித்து கொண்டிருந்த போது ஒரு சம்பவம். ஒரு நாள் எம்ஜிஆர் ஒரு படப்பிடிப்பில் நடுவில் இருந்தபோது பக்கத்து ஷூட்டிங்கில் என்டிஆர் மூக்கில் இரத்த காயத்துடன் வருகிறார் எம்ஜிஆரை நோக்கி. என்னாச்சு என்னாச்சு என்று எம்ஜிஆர் பதற, அண்ணா மும்பையிலிருந்து ஒரு ஃபைட்டர் வந்திருக்காரு, அவர் டேக்கில் நிஜமாவே மூக்கில் குத்திட்டார், ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டதுக்கு சினிமாலாம் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டார். உங்களுக்கு அவருடன் நாளை ஷூட்டிங், நீங்கள் கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்க என்று என்டிஆர் சொல்ல உடனே 3 நாட்களுக்கு லீவு சொல்லிவிட்டு வெயிட் தூக்கி பயிற்சி செய்தார் எம்ஜிஆர். அதை தொடர்ந்து ஷூட்டிங். அதே ஃபைட்டர் இப்போது டேக்கில் எம்ஜிஆர் அவருடைய மூக்கை உடைத்துவிட்டு சினிமாவில் இப்படித்தான் இருக்கும் என்று கூறிவிட்டாராம். அப்போதுதான் அந்த ஃபைட்டருக்கு தான் என்டிஆருக்கு செய்தது தவறு என்று புரிந்தது. எம்ஜிஆர் அவரை அப்படியே விட்டுவிடவில்லை. கையில் 10,000 ரூபாயை கொடுத்து மருத்துவமனைக்கு செல்லுமாறு ஃபைட்டரிடம் சொல்லியிருக்கிறார். எப்படி? இப்பொழுது பொது வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். சிலர் சிலருக்கு கஷ்டம் வந்தால் அப்படித்தான் இருக்கும் என்று சொல்வார்கள். அதே கஷ்டம் அவருக்கு வந்துவிட்டால் ஃபைட்டரை போலத்தான்.